ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரங்கா. இன்னைக்கு ஒரு படத்துடைய திரை விமர்சனத்தை உங்க கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்ன படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, thadaiathaiudai. டைட்டிலே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு புதுமுக இயக்குனர் வந்து ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னும் போது ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களும் யோசிச்சு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இன்னைக்கு படம் எடுக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதோட அந்த படத்தை திரைக்கு கொண்டு வரது அதோட டஃப்பாக இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும் அப்படின்னா டைட்டிலேருந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி பார்த்தா இந்த டைரக்டர் வந்து ஒரு கேட்சியான டைட்டில் வச்சிருந்தார். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னுடைய நண்பர் தான் ஒருத்தர் இப்படி ஒரு படம் வரப்போகுது, வாங்க செலிபிரிட்டி ஷோ போடுறாங்க, பார்த்து பிடிச்சிருந்தா review பண்ணுங்க அப்படின்னாங்க. நண்பர் கூட போயிருந்தேன். எனக்கு அந்த படம் பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. உண்மையில சொன்னால் ரொம்ப நீட்டான ஒரு படமா இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா வந்து அறிவழகன் முருகேசன் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அப்புறம் வந்து தங்கப்பாண்டியன், சோட்டா மணிகண்டன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருந்தாங்க. சாய் சுந்தர் மியூசிக் பண்ணியிருந்தாரு. எடிட்டிங் வந்து டாய்ஸ்ன்னு நினைக்கிறேன், I think toys அந்த பேர் தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு new கமர்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இது எந்த மாதிரி கதை அப்படின்னா வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், ஒரு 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 மாதிரி யூனிக்கான கதையை கூட சொல்லலாம். ரெகுலர் வரக்கூடிய படம் கிடையாது, ஒரு யூனிக்கான ஒரு சப்ஜெக்ட். என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து எவ்வளோ ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கு, சோசியல் மீடியா மக்கள்கிட்ட எவ்வளோ ஒரு ஆதிக்கத்தை பெற்றிருக்கு, அந்த சோசியல் மீடியால நல்ல விஷயங்கள் வந்து எவ்வளோ போய் சேருது, கெட்ட விஷயங்களும் போய் சேருது, இதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு அந்த சோசியல் மீடியா நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத, குறிப்பாக மொபைல் நம்ம எந்த அளவுக்கு வந்து ஹேண்டலிங் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு இந்த ஸ்க்ரீன் பிளேவே வந்து ரொம்ப நுட்பமான ஒரு ஸ்க்ரீன் பிளே. இது டக்குனு ரெகுலராக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் மூவி கிடையாது. ஒரு 4 பாட்டு ஃபைட்டு அப்படின்ற மாதிரிலாம் விஷயம் இல்லை. ரொம்பவே நுட்பமான ஒரு ஸ்க்ரீன் பிளே அவர் கையாண்டிருக்காரு. எனக்கு அந்த ஸ்க்ரீன் பிளே பிடிச்சிருந்துச்சு, அந்த டைப் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு புதுமுக இயக்குனரும் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து யூனிக்காக தனியாக தெரியணும் அப்படின்றத ட்ரை பண்ணுவோம் எல்லாமே. அப்படி இந்த ஒரு டைரக்டர் வந்து ஒரு முயற்சி பண்ணியிருந்தாரு. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நிறைய new ஃபேஸ் வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. தெரிஞ்ச முகங்கள் வந்து ஒரு சில பேரும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்காடி தெரு மகேஷ்க்கு இதில் ஒரு நல்ல ரோல் கொடுத்துருந்தாங்க. அவர் அந்த ரோலுமே நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறம் வந்து நம்ம இந்த மதுரை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாடக கலைக்குழு வந்து மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் எம்கேஆர் அவர் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருந்தாரு. அப்புறம் பாரி நிறைய திரைப்படங்களை பண்ணியிருப்பார், அவருமே ஒரு நல்ல கேட்சியான ரோல் கொடுத்திருந்தாரு. இதை தாண்டி நிறைய நிறைய புதுமுகங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. நிறைய new ஃபேஸ் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அழகழகான ரோல் கொடுத்திருந்தாங்க. அதுவும் அவங்களுக்கு எல்லாருக்குமே சேலஞ்சிங்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2 பேட்டர்ன் ஆஃப் கேரக்டர்ஸாக பண்ணக்கூடிய ரோல்லாம் இருந்துச்சு. ஒரு ஆர்டிஸ்டே ஒரு 2 பேட்டர்னில் வந்து அவங்களுக்கு ரோல் இருக்கும். அது எல்லாருமே அவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. டைரக்டர் எல்லாருக்கும் நிறைய நல்ல ஒர்க்கு வாங்கியிருந்தாரு. இந்த படம் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, அதுக்குள்ள அந்த திரைப்படம் எடுத்து முடிக்கும்போது எப்படி இருக்குது, ஒரு குறும்படம் எடுத்தாவே எவ்வளோ இது இருக்குது, மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கு அவங்க என்ன போராடுறாங்க, அதுக்கு ஃபண்டுக்கு எவ்வளோ ரெடி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒட்டு மொத்தமாக இந்த திரைப்படத்துக்குள்ள சொல்லியிருந்தார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இந்த படம் சமுதாயத்துக்கு தேவையான ஒரு படம். இந்த படத்தை வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் நாளைக்கு தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட்டில் தான் இந்த மாதிரி நல்ல திரைக்கதை, நல்ல படங்கள் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இயக்குநர்கள் எடுப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இது இந்த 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 திரைப்படத்தை பற்றின விமர்சனம் இது. இதை தாண்டி இந்த படத்துக்கு நான் பர்சனலாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணி தோணுச்சு இந்த படத்தை பற்றி. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து ஒரு 10 டேஸ் பேக் நடந்துச்சு prasanth லேபில் சென்னையில்.
என்னன்னா அந்த ஆடியோ லான்ச் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு. என்னன்னா ஒரு தனிப்பட்ட மனிதனா அந்த இயக்குனர் தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் ரெடி பண்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிவகார்த்திகேயன் படம், தனுஷ் சார் படம், இந்த மாதிரி ரஜினி சார் படம், கமல் சார் படங்களுக்கு கூட அவங்க ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, ஆடியோ லான்ச் வைக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த செலிபிரிட்டிஸ் அந்த ஃபங்க்ஷனில் போய் உட்காடுறாங்க. அது டைரக்டர்ஸாக இருக்கட்டும், ஆக்டர்ஸாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 பேர் உட்காடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கே வந்து இவ்வளோ பேர் உட்காரும்போது மக்களுக்கு அந்த பார்வை வந்து அந்த படத்தை பார்க்கணும்னு ஏற்படுத்துது. மார்க்கெட்டிங்காக நிறைய விஷயங்கள் கையாளுறாங்க. அது எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டும். இந்த மாதிரி ஒரு புதுமுக இயக்குனர் தயாரிப்பு எல்லாமே நண்பர்களாக சேர்ந்து பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருக்காங்க அந்த ப்ரோக்ராமுக்கு, ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. கிட்டத்தட்ட யாருமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. பார்க்கும்போது அந்த ஒரு தனி மனிதனா அந்த டீம் மட்டும் அப்படியே வந்து எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட அனாதைக்கப்பட்டவர்கள், அனாதையாக விடப்பட்ட மாதிரியே இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு அந்த விஷயத்தை பார்க்கும்போது. அருள்தாஸ் மட்டும், நான் நடிகர் அருள்தாஸ் அவர் மட்டும் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தார் அந்த படத்துக்கு வந்து. அவர் தான் அந்த சினிமாவில் தெரிஞ்சாலும்னா அவர் ஒரு ஆள் தான் வந்திருந்தார். இந்த மாதிரி வந்து ஒரு new கம்மர் வந்து எடுக்கும்போது நான் இந்த நம்ம செலிபிரிட்டி கிட்ட, நம்மளுடைய கலை துறையில ஜெயிச்சவங்க கிட்ட என்ன கேட்கறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து அவங்க இன்வைட் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் கூட வரல அப்படின் போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு அந்த படத்தை பார்க்கும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செலிபிரிட்டி ஷோக்கும் அவங்க நிறைய பேர் ட்ரை பண்ணி கூப்பிடுறாங்க, ஆனால் யாருமே வர மாட்டாங்க. ஒரு new ஃபேஸ் வந்து ஒரு புதுமுகங்கள் வந்து ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு பணத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த பணம் ரெடி பண்ணி ப்ளஸ் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து எடுக்கிறாங்க. அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் செலிபிரிட்டிலாம் வந்து சப்போர்ட் பண்ணால் அந்த படத்து மேலே ஒரு கவனம் ஈர்ப்பு ஏற்படும், மற்றவங்க கொஞ்சம் பார்ப்பாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டுறாங்க, ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்ன்றது அந்த டேரக்டர் அந்த படத்தில் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே கஷ்டத்தோட அந்த டேரக்டர் இங்கே தனியாகவே நின்றுட்டு இருந்தார். இன்னைக்கு செலிபிரிட்டி ஷோ முடிச்சுட்டு வரும்போது கூட பார்த்தா ரொம்பவே வந்து யாருமே இல்லாத மாதிரி ரொம்ப போராடிக்கிட்டு தனிப்பட்ட முறையில் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இருந்தார். திரைப்படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டன்றதை அந்த படத்துலையும் சொல்லியிருந்தார், அவருமே கஷ்டப்பட்டிருந்தார். ஓகே, இனிமே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நல்ல திரைப்படங்கள் வரும்பொழுது நண்பர்கள், நம்ம செலிபிரிட்டி ஜெயிச்சவங்க எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாரபட்சம் இல்லாமல் ஒரு பெரிய செலிபிரிட்டி படத்துக்கு தான் நம்ம எல்லாரும் போய் பார்க்கணும், அவங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு தான் போகணும், ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு இல்லாமல் வளர்ந்து வரவங்களுக்கு கை கொடுத்து தூக்குங்க. அதுதான் உண்மையான விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம ரஜினி சார் படத்துக்கு தான் ஒட்டுமொத்த செலிபிரிட்டி போகலன்னா அந்த படம் வியாபாரம் ஆகாமல் இருக்க போறது இல்லை. ஏன்னா அவரே ஒரு பெரிய செலிபிரிட்டி தான் இல்லையா, அவரை தாண்டி யாருமே இருக்க போறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரும் போய் நிற்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்கள், எளிமையான ஆட்கள் கூப்பிடும்போது யாருமே அதை ஆதரவு தெரிவிக்க மாட்டோம். அவருக்கு நிறைய திரையரங்குகள் கூட வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து பெரிய படங்கள், சில படங்கள் ஆதிக்கத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அவருக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி ஒரு தனி மனுஷனா இப்போ நான் ஒரு சமீபமாக ஒரு ஹாஃப் அன் அவர் முடி தான் அவரை மீட் பண்ணிட்டு வரேன். அப்போ வரைக்கும் வந்து அடுத்தடுத்த தேட்டர் எங்கேயாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப போராட்டம் பண்ணி ஒரு படத்தை வந்து தேட்டருக்கு ரிலீஸுக்கு கொண்டு வராங்க. அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த கதையை நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயத்தில் தான் அந்த படத்துக்கு நிறைய திரையரங்குகள் கிடைக்கும். இந்த மாதிரி டைரக்டர்ஸ் தொடர்ந்து வருவாங்க. அந்த டீம் சக்ஸஸ் ஆகணும்னு நான் வேண்டுறேன். அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.